Hi friends, welcome to Krish 2021 live to the way. வாழ்க்கையில கிடைச்ச வாய்ப்பை கரெக்டா யூஸ் பண்ணி ஜெயிச்சவங்களும் இருக்காங்க, கிடைச்ச வாய்ப்பை தவற விட்டவங்களும் இருக்காங்க, வாய்ப்புக்காகவே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவங்களும் இருக்காங்க. எதுக்காக வாய்ப்புக்காக வெயிட் பண்ணணும், இல்லை எதுக்காக வாய்ப்புக்காக தேடி தேடி அலையணும், நாமளே வாய்ப்பை வந்து உருவாக்கிடலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதுல இறங்கி தன்னுடைய வாய்ப்பை வந்து உருவாக்கி அதுல ஜெயிச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பட் இதுல 4 பாயிண்ட்ஸ் இருந்தாலும் ஜெயிச்சவங்க அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2 பேர் தான். ஸோ அதுல சக்சீடான பர்சன்ஸ் கூட அந்த 2 பாயிண்ட்டை தான் ரொம்பவே ஆணித்தரமா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, வாய்ப்பு அப்படிங்கிறது எப்போதுமே யாருக்குமே அமையாது, அது ரேரா தான் கிடைக்கும். பட் அந்த கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். அந்த வாய்ப்பை நமக்கு வந்து கரெக்டா யூஸ் பண்றதுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது தாங்க அந்த சக்சீடான பர்சன்ஸோட ஃபர்ஸ்ட் கருத்து. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டானது. இதோட ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா லாங் டைம் ப்ராசஸ். இதுல அவ்வளவு சஃபர் ஆகணும், அவ்வளவு கேலி கிண்டல்களுக்கு உள்ளாகணும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. என்ன அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா வாய்ப்புக்காகவே அப்படியே உட்கார்ந்துருந்து வெயிட் பண்ணிட்டோ தேடி அலைஞ்சுக்கிட்டோ இருந்தா எதுவுமே ஆக போறது கிடையாது. நீங்களாகவே வாய்ப்பை வந்து உருவாக்கிக்கோங்க. பட் அது வந்து ஈஸியானது கிடையாது. ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட்டோட இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அது நல்லதா இருந்தா நாம வந்து ஏத்துக்கலாம். அதுவே உங்களை வந்து வீக்கா ஃபீல் பண்ணக்கூடியது மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க கேட்டீங்கன்னா அதை அப்படியே கேரி பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து ஜெயிக்க முடியாது அப்படிங்கறத தாங்க அவங்க சொல்றாங்க. பட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாங் டைம் ப்ராசஸ். இதுக்கு வந்து ரொம்பவே சஃபர் ஆகணும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. ஸோ எப்போதுமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கரெக்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு அப்படின்னா அதை ரொம்பவே சூப்பர்பா கரெக்டா அதை வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்ட்டு இருந்தாங்க இந்த சக்சீடான பர்சன்ஸோட ஒரு பெரிய ஒரு ஆணித்தரமான கருத்தா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க, இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.